Ayodhya Ramar சிலையின் கண்களுக்கு மாடல் யார் தெரியுமா? தெரிந்தா ஆச்சரியப்படுவீங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் திறப்பு விழா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்றது. இதில் ஐந்து வயது குழந்தையாக ராமபிரான் அருள் பாலிக்கிறார். பிரதமர் மோடி ராமர் சிலையை பிராண பிரதிஷ்டை செய்து கண் திறந்து வைத்தார். சடங்குகள் சம்பிரதாயங்களை பின்பற்றப்பட்டு வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தி ராமர் கோவிலில் குழந்தை ராமர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. ராமர் கோவில் திறப்பு விழாவில் பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், நடிகர் அமிதாப் பச்சன், முகேஷ் அம்பானி, அவரது மனைவி நீதா அம்பானி, ரஜினிகாந்த், அவரது மனைவி லதா ரஜினிகாந்த், சச்சின் டெண்டுல்கர் மற்றும் ரவீந்திர ஜடேஜா உட்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்கள் பலர் கலந்து கொண்டனர். ராமர் கோவில் திறக்கப்பட்டதில் இருந்து அயோத்தியில் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் ராமர் கோவிலில் தரிசனம் செய்து வருகின்றனர். ஒரு பக்கம் பக்தர்களின் கூட்டம் குவிந்து வரும் நிலையில் மறுபக்கம் உண்டியலில் காணிக்கையும் குவிந்து வருகிறது. இந்த ராமர் கோவில் பாரம்பரிய நாகரா வடிவத்தில் கட்டப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் முன்னூற்றி எண்பது அடி நீளமும் இருநூற்றி ஐம்பது அடி அகலமும் கொண்டது. இந்த கோவில் சுமார் நூத்தி அறுபத்தி ஓரு அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது. இந்த சிறப்புமிக்க கோவிலில் முன்னூற்றி தொண்ணூத்தி இரண்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு கதவுகளும் கொண்டது. கோவில் முழுவதும் சுவர்கள் மற்றும் தூண்களில் இந்து கடவுள்களின் உருவங்கள் மற்றும் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. கற்கள், கதவுகள், மரங்கள் என ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டு கோவில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஐம்பத்தி ஓரு அங்குல ராமர் சிலையை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட கல் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. இது ஒரு அரிய வகை கிரானைட் கல் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பூமி உருவான பிறகு உருகிய எரிமலை குழம்பு குளிர்ந்த போது இந்த கற்கள் கிரானைட் பாறைகளாக மாறியதாக கூறப்படுகிறது. மேலும் பக்தர்களை பார்த்து புன்னகைக்கும் வகையில் பாலராமர் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாலராமரின் சிலையின் கண்களை மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்தின் கண்களுடன் ஒப்பிட்டு அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.
மேலும் ராமரின் கண்கள் அச்சு அசலாக விஜயகாந்தின் கண்களை போன்றே உள்ளது என கூறி வருகின்றனர். சிறந்த மனிதர் என போற்றப்படும் vijayakanth கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது மறைவுக்கு பிறகு பிரதமர் modi, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்தனர். மத்திய அரசு சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.